விழா மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து விருந்தினர்களுக்கும் வணக்கம். மற்றும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்து ஆண்டறிக்கை வாசிக்கப்படுகிறது. கல்வியின் லட்சியம் நல்ல காரியங்களை செய்ய கற்றுக் கொடுப்பது அன்று, நல்ல காரியங்களை செய்வதில் ஆசையும் ஆனந்தமும் உண்டாக்குவதே ஆகும் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப பள்ளியின் வளர்ச்சிக்காக உதவிடும் உள்ளமுடைய பள்ளி மாணவர்களையும் அவர்களை நல்ல குடிமகன்களாக உருவாக்கிடும் ஆசிரியர்களையும் பெற்ற எம் பள்ளி 1994ஆம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியாக தொடங்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. 2015ஆம் ஆண்டு முதல் ஆங்கில வழி கல்வியும் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்போடு செயல்பட்டு வருகின்றது. எம் பள்ளியில் 289 மாணவர்கள் மற்றும் 233 மாணவியர் என மொத்தம் 522 பேர் பயின்று வருகின்றனர்.
ஆண்டு விழாவை சிறப்பித்தர வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும், எங்கள் பள்ளியை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எங்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர் அவர்களுக்கும், எங்க கூட இருக்கும் பெற்றோருக்கும், என் சகோதர சகோதரிகளுக்கும், என் நாவில் அமர்ந்திருக்கும் சரஸ்வதி அம்மையாருக்கும், என் தாய்க்கும் தாய்மண்ணுக்கும் தாய்மொழிக்கும் முதற்கண் வணக்கத்தை வைத்து என் உரையை தொடங்குகிறேன். நான் உங்களிடையே உரையாட வந்திருக்கும் தலைப்பு என்னவென்றால், எதிர்கால இந்தியாவில் இளைஞர்களின் பங்கு. உலகில் அதிக இளைஞர்கள் வாழும் நாடான இந்தியாவில் இளைஞர்களின் பங்கு அதிகமாகவே தேவைப்படுகிறது. அதாவது, என்னிடம் துடிப்புள்ள 100 இளைஞர்களை மட்டும் தாருங்கள், நான் இந்த நாட்டையே மாற்றி காட்டுவேன் என்று விவேகானந்தர் கூற்றிற்கு இணங்காக நாட்டுப்பற்றும் வேகமும் துடிப்பும் உள்ள இளைஞர்கள் நம் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டின் எதிர்காலம் நம் நாட்டின் இளைஞர்களின் கையில் என்ற அப்துல் கலாமின் கூற்றுக்கு இணங்காக செல்வாக்குடைய இளைஞர்களும் நம் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குன்றென நிமிர்ந்து நில், ஏறு போல் நட என்ற ஔவையாரின் கூற்றுக்கு இணங்காக சுறுசுறுப்பான இளைஞர்களும் நம் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
The importance of education.
Good afternoon to all of the excellers who are present here, and our respected chief guest, and our respected headmaster, and our respected teachers, and my dear friends, and our beloved parents. I would like to deliver a speech about the importance of education. Education plays a great role in the life of everyone. Education is important to all of us. Our parents makes us learn many things at home and then sends us to school after the age of 3 years. Our home is the first educational institute where we learn how to behave to others and other skills. However, school education is very necessary to be successful in practical life. Through school education, we learn and develop personality, mental and moral and physical powers to enhance our knowledge. Education is a slow and secure process of learning which helps in obtaining knowledge. It is a continuous process which starts when we take birth and ends when our life ends. We always want to make our habits of learning always all through the life from our teachers, parents, family members and other friends. We learn to become a good person, learn to live in a home, society, community and in a new environment.
Udukkampalayam நம்முடைய அரசு மேல்நிலைப் பள்ளியிலே நடைபெறுகிற அந்த ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, வந்து உட்கார்ந்து ஒரு 2 நிமிஷம் பேசுறப்ப அவர் எங்கெங்க ஒர்க் பண்ணான்னு சொன்னார். கிட்டத்தட்ட நம்ம மண்டலத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு பள்ளிகளிலே பணியாற்றி இங்கே வந்து சேர்ந்திருக்க. கண்டிப்பாக விழா அவர்களுக்கு பிரிவு உபச்சார விழா நம்ம பள்ளியில நம்ம தான் சிறப்பாக நடத்த போறோம். ஒன்னொரு 5-6 மாசம், நான் 6 மாசம் இருக்கு. இந்த பணி நிறைவு பாராட்டு விழா நம்ம தான் பண்ண போறோம். இந்த ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. ஆக பார்த்தலே அந்த அவ்வளவு பெரிய அனுபவம் பெற்ற ஒருவர் நமக்கு தலைமை ஆசிரியராக கிடைத்திருப்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நாம் கருதுகிறோம் அவரை. மற்றும் இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய
ஆனால் அது அப்படி அல்ல, ஒரு மிகப்பெரிய தொகை வருகிறது. எனவே இந்த பள்ளியினுடைய குழந்தைகள் படிப்பதற்கு மிக முக்கிய தேவையாக, ஏன்னா ஒரு அறைக்குள் உட்கார்ந்து ஒரு தேர்வுகளின் பொழுது இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் இந்த பள்ளி மாணவர்களுடைய தேவையை உணர்ந்து பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட நம்மளோட தமிழையா உள்ளிட்ட அவர்கள் இதை பாதி விட்டால் அந்த பேப்பர் பிளாக் பதிவிட்டால் நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான கூட்டத்தை கூட இந்த அளவிற்கு மாவட்ட அளவிலே இந்த பள்ளிக்கு பெருமை கிடைக்கிறது என்று சொன்னால், மாவட்ட அளவிலே இந்த ஊருக்கு, இந்த ஊர் மக்களுக்கு பெருமை கிடைப்பது மட்டுமல்ல, உண்மையிலேயே இந்த சிறப்பை நமக்கு பெற்றுத் தந்திருக்கிற நம்முடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுகிறோம்.
இந்த தங்க தங்கைகளையும் சிங்க தம்பிகளையும் மிகப்பெரிய அறிஞர்களாக, டாக்டர்களாக, விஞ்ஞானிகளாக உருவாக்குவதற்காக இங்கு மிகச்சிறந்த ஒரு நிர்வாகத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கு வருகை தந்து இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற நமது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திலே வருகின்றிருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களையும் நமது ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராக இருக்கின்ற மதிப்புக்குரிய சிவசங்கர் அவர்களையும் மற்றும் மணிகண்டன் அவர்களையும் எல்லாரையும் சொல்லிட்டு இருந்தா கொஞ்சம் இதாக.
பள்ளியினை பெருமதிப்போடும் மரியாதையோடும் உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய தலைமை ஆசிரியர் திரு N Chandran MA MPhil BEd ஐயா அவர்களே, அதே போல இந்த பள்ளியிலே அவர்களோடு துணை நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர் பெருமக்களே, இங்கே நமக்காக வந்து நம்முடைய பள்ளியை சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா திரு பரமசிவம் ஐயா அவர்களே மற்றும் சவுந்தரராஜன் ஐயா அவர்களே, அதே போல ஆறுமுகம் ஐயா அவர்களே, நம்முடைய மற்ற அனைத்து நலம் விரும்பிகளே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருந்தகைகளே, கீழே அமர்ந்து கேட்டுக்கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊர் பொதுமக்களே, அவர்கள் எல்லோரும் என் இதயத்திலே இருந்தால் என் இதயமாகவே வீற்றிருக்கக்கூடிய அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். என்ன அப்படின்னா, இந்த மைக் அமையிறதும் மனைவி அமையிறதும் ஒரு பேச்சாளருக்கு ரொம்ப முக்கியங்க. எக்கோ இருந்தா எதுக்கு எங்களால பேச முடியாது. நாங்க எப்படிப்பட்ட ஒரு பேச்சாளராக இருந்தாலும் ஒரு இடத்துல எக்கோ, அதனால வந்து மதிப்பிற்குரிய மைக் செட் அண்ணன் அவர்களே, அதனால அவர் வந்து அந்த சவுண்டை மட்டும் கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும். அது உடுக்கம்பாளையம் போல வருமா, எந்த டீச்சர்ஸ் என்றாலும் அது நம் டீச்சர்ஸ் போல வருமா? பல தேசம் முழுதும் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் நம் ஸ்டூடெண்ட்ஸ் போல வருமா? சொர்க்கமே என்றாலும் அது உடுக்கம்பாளையம் போல வருமா? காலை முதல் மாலை வகுப்புக்கு தான் போய் சந்தோஷமா படிச்சிடுவமே. பரீட்சை என்று வந்தால் நன்றாகத்தான் எழுதி மார்க்குகளும் வாங்கிடுவோமே. நல்ல தலைமை ஆசிரியர் இங்கே நமக்காய் இருக்கார், அவருக்காக கை தட்டிடுவோமே. நல்ல ஆசிரியர்கள் நமக்காக இருக்கார், சந்தோஷமா படிச்சிடுவோமே. அட ஊரு நல்ல ஊரு, இந்த ஸ்கூலு நல்ல ஸ்கூலு, நம் ஸ்கூலு போல ஸ்கூலு ஏது? சொர்க்கமே என்றாலும் அது உடுக்கம்பாளையம் போல வருமா? ஓஹோ. ஹோட்டல் உட்கார்ந்துருக்கும் போது தயவு செஞ்சு யாரும் கை கழுவுற இடத்துல உட்காந்துடாதீங்க. ஏன்னா நம்ம அப்பதான் சாப்பிடலாம்னு சாப்பாட்டை எடுப்போம். ஒருத்தன் அப்பதான் வந்து கழுவுவான், கிங்காங் மாதிரி கத்துறாங்க. ஒருத்தன் அவன் குடலை வெளியே எடுத்து போட்டு கழுவிட்டு இருக்கான் வாஷ் பேசின்ல. போதும்டா சாமி, இனி இந்த வேலையை ஹோட்டல்ல தயவு செஞ்சு யாரும் அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றாதீங்க. அதே மாதிரி இந்த கல்யாண வீட்டுல சாப்பிடும் போது ரொம்ப கவனமா சாப்பிடணும். யாரு பக்கத்துல உட்கார்ந்துட கூடாதுன்னா இந்த சுகர் பேஷண்ட் பக்கத்துல மட்டும் உட்காந்து. பொங்கல் வரும், வேண்டாம் சார், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு வைக்காம போயிட்டேன். பின்னாடியே பரோட்டா வந்துச்சு, நோ நோ நோ, வேண்டாம் வேண்டாம், எனக்கு வைக்காம போயிட்டேன். நான் அப்படியே பாவமா பார்த்தேன். பின்னாடியே சப்பாத்தி வந்து சார், ஒரே சப்பாத்தி வாங்கிட்டாரு. எனக்கும் ஒரு சப்பாத்தி வச்சார். எனக்கு கண்ணீரே வந்துருச்சு, பசி வேற எனக்கு, எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே போயிட்டாங்க. முடியல. நான் நினைச்சேன், இந்த சப்பாத்தி சாப்பிடறதுக்கு வீட்லயே சாப்பிட வேண்டியதா ஐயா, கல்யாண வீட்லயே வந்து சாப்பிடணுமா அப்படின்னு. ஆனா நான் வந்து இது விவரமாயிட்டேன். நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணேன், நல்லா முரட்டாளா பார்த்து உட்காந்துட்டேன். அவரு அண்ணே சாம்பார் அப்படிம்பாரு. வந்தோன்னு நான் அப்படியே எனக்கு கொஞ்சம் ஊத்திருங்க, ஊத்திட்டு போயிட்டாரு. அண்ணே புளியோதரை அப்படின்னாரு. வைக்கும் போது அப்படியே எனக்கு கொஞ்சம் வச்சிருங்க. இந்த மாதிரி விவரமா பார்த்து உட்காரணும். அப்போ பஸ்ல போகும்போது விவரமா உட்காரணும், ஹோட்டல்ல சாப்பிடும்போது விவரமா சாப்பிடணும், கல்யாண பந்தியில் உட்காரும் போது விவரமா சாப்பிடணும். அப்ப வாழ்க்கைங்கிற இந்த பயணத்துல உங்க கூட யாரு பயணிக்குங்கிறத நீங்க விவரமா பயணிக்கணும். உங்க நண்பர்களை கரெக்டா செலக்ட் பண்ணணும். அதுதான் முக்கியம் இதுல. ஏன்னா நண்பன் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு வாழ்க்கை. நட்பை தேர்வு செய்யும் போது கவனமா தேர்வு செய்யணும். ஏன் தெரியுங்களா? இப்போ ஒரு சாப்பாடு அப்படிங்கிறது அப்பாவாக இருந்தால், சாம்பார் அப்படிங்கிறது அம்மான்னு வச்சுக்கோங்க. கூட்டு பொரியல் எல்லாம் அண்ணன் தம்பி சொந்தக்காரங்களா இருந்தா அந்த சாப்பாட்டுல இருக்கிற உப்பு தான் நட்பு.
கவுன்சிலர் சங்கரையா அவர்களை பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குண்டு எறிதல்ல மு. சமணாதேவி முதலிடம், அணை கீர்த்தனா இரண்டு. நன்றி. அடுத்ததாக நடராஜன் அவர்களை பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரலைன்னா அடுத்து யாரும் வருவாங்க. அடுத்ததாக ஈஸ்வரன் அவர்களை பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குண்டு எறிதல்ல முதலிடம் ஜெயஸ்ரீ முதலிடம், குணாலினி இரண்டாம் இடம், பார்கவி மூன்றாம் இடம். அடுத்ததாக எஸ்எம்சி குழு உறுப்பினர் வந்திருந்தால் இங்கே வரவும். அடுத்ததாக நமது வாகன ஓட்டுநர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து முத்துசெல்வம் சார் ரெடியா? முத்துசெல்வம் சார், சார் நமது பள்ளி தலைமை ஆசிரியர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். 14 வயதுக்குட்பட்ட மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டியில் இரண்டாம் இடமும் கணேசன் ரெடி வச்சிருக்கீங்களா? அடுத்ததாக 14 வயதுக்குட்பட்ட மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்களுக்கும்
மாவட்டத்தில் செகண்ட் பிரைஸ்.